வணக்கம் நண்பர்களே. இவ்வுலக வாழ்க்கையில் ஒளியேற்றுவதே நத்தாரின் உண்மையான அர்த்தமாகும். இதற்காக எம்மை பற்றியுள்ள சகல தீய எண்ணங்களையும் களைந்து அன்பு, கருணை, மனித நேயம் ஆகியவற்றால் எமது மனங்களை நிரப்பிக் கொள்வோம். பாவத்தில் மீண்ட இயேசுபிரான் சகல மக்களுக்கும் காட்டிய ஆன்மீக வழியை நாமும் பின்பற்றுவோம். அதுவே நித்திய வாழ்விற்கான வழியாகும் என்று கிறிஸ்தவம் போதிக்கின்றது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் இந்நாளில் உங்கள் இல்லங்களில் மகிழ்ச்சியும் உங்கள் உள்ளங்களில் சமாதானமும் பொங்கட்டும். அன்பின் பிறப்பிடமாகிய நத்தார் அனைவருக்கும் கருணையையும் மனித நேயத்தையும் போதிக்கும் நாளாக அமையட்டும். அனைவருக்கும் சுபிட்சத்தையும் மகிழ்ச்சியையும் வேண்டி நிற்கும் இனிய நத்தார் நல் வாழ்த்துக்கள்.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.